கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ இருக்க சனி பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தையும் முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில கொடுக்க போது. நீங்க எதிர்பாராத அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் இனி வரும் காலகட்டத்துல சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்க்க போறீங்க. சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வர மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி நிகழ இருக்கு. இந்த சனி பெயர்ச்சியினால கிட்டத்தட்ட ஆறு ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் கிடைக்க போது, மற்ற ஆறு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலன்கள் கிடைக்க போகுது. சனி பகவானால ஆறு ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட பணமழையில் நனைய போறீங்கன்னே சொல்லலாம். அதுலயும் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான சுப பலன்கள், யோக பலன்கள் சனி பகவானால கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு காலகட்டத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்க போறார். ஏன்னா கடந்த பதினெட்டு வருஷமா சில குறிப்பிட்ட ராசிகள் நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில சனி பகவான் கழுத்துல கத்திய வச்ச மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் கடந்த காலகட்டத்தை கொண்டு போனார். பேசவும் முடியாம, மத்தவங்க கிட்ட பழகவும் முடியாம, ஒரு விஷயத்த சொல்லவும் முடியாம, முழுங்கவும் முடியாம ஒரு கட்டுக்கோப்பான நீதி அரசரா சனி பகவான் உங்களுக்கு செயல்பட்டிருப்பார். ஒரு சிலர் ஜெயிலுக்கு கூட போயிட்டு வந்திருப்பாங்க, ஒரு சிலர் பிசினஸை இழந்திருப்பாங்க, ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கைங்கிறது ஜீரோ லெவலுக்கு கொண்டு போயிருக்கும். வாழ்க்கையில தவறான முடிவுகளை ஒரு சிலர் ட்ரை பண்ணி பார்த்து தோத்திருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல சனி பெயர்ச்சியினால உங்க வாழ்க்கை உண்மையிலேயே தலைகீழா மாறப்போகுது. வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பொது பலன்கள், இது கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கோச்சார பலன்கள் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும், மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால பலன்கள் கேட்கும் போது முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல உங்க சுயஜாதகத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு சுயஜாதகத்துல ஆறாம் அதிபதி தசா, எட்டாம் அதிபதி தசா, விரையாதிபதி தசா, இல்ல பாதகாதிபதி தசா, மாரகாதிபதி தசா, இந்த மாதிரி எது வேணா நடக்கலாம். ஒரு சிலருக்கு சனி தசா, சனி புத்தி கூட நடக்கலாம். அவங்க எல்லாம் என்ன பரிகாரத்தை ஃபாலோ பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசிக்கு பெஸ்ட் காலகட்டம் வந்துடுச்சுன்னு சொல்லலாம். ஒருத்தவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைச்சா, கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா எந்த அளவுக்கு சந்தோஷம் வருமோ, இல்ல உங்களுக்கு ஃபாரின்ல வேலை கிடைச்சா எந்த அளவுக்கு வாழ்க்கையில செட்டில் ஆகுவீங்களோ, இல்ல நினைச்ச பொண்ணு ஆசைப்பட்ட ஒரு பையனை கல்யாணம் பண்ணும்போது எந்த அளவுக்கு சந்தோஷம் அடைவீங்களோ, இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா உங்க பெயரை ஊர் மக்கள் புகழ்ந்து பேசும்போது எந்த அளவுக்கு சந்தோஷம் வருமோ அந்த அளவுக்கு சந்தோஷம் அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டத்துக்கு ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் ஏற்பட போகுது. கடகராசி அன்பர்களுக்கு நிறைய ஆஹா ஓஹோன்னு மத்தவங்க சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம், ஆனா எதையும் காதுல வாங்காதீங்க. இந்த வீடியோல ரொம்ப கிளியரா கொடுத்திருக்கோம். உண்மையிலேயே கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிற்பாதி ரொம்ப சாதகமான காலகட்டம், மகிழ்ச்சிகரமான காலகட்டம். சனிப்பெயர்ச்சி கடந்த ஏழு வருஷமா நீங்க பட்ட கஷ்டம் சொல்லி மீள முடியாது. ஏன்னா கண்டக சனி ரெண்டரை வருஷம், அஷ்டமத்து சனி ரெண்டரை வருஷம், பல வகையான பிரச்சனைகளை பார்த்துட்டீங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு கழிச்சு இப்போ நீங்க நிம்மதியா தூங்க முடியும். தூக்கத்துல கூட பிரச்சனைய சந்திச்சவங்க, தூக்கத்துல கூட பயந்தவங்க, இன்னும் சொல்லணும்னா வாழ்க்கைய அனாதையா வாழக்கூடியவர்கள் கடகராசி அன்பர்கள். வீட்டுல அவ்வளவு சொந்தக்காரங்க இருக்காங்க, அவ்வளவு காசு பணம் இருக்கு. ஆனா கடகராசி அன்பர்கள் உங்க நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, எல்லாம் உங்களுக்கு உண்மையா இருக்காங்களா? அந்த உறவுகள் உண்மையா இருக்கா? அந்த பணத்தை நீங்க அனுபவிக்க முடியுதா? அனாதை மாதிரி தானே இருக்கீங்க. ஏன்னா மனசுல அவ்வளவு வலி, அவ்வளவு அழுகை, தவறு நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே மனசை கல்லாக்கிக்கிட்டு வாழக்கூடியவர்கள் கடகராசி அன்பர்கள். கண்ணு பார்க்கும், காது கேட்கும், வாய் பேசும். ஆனா பேசினா பிரச்சனை வருங்கிறதுக்காக எனக்கு என்னன்னு வாழ்ந்துட்டு போறாங்க பாருங்க, அதுதான் இவங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை உடையவர்கள் கடகராசி அன்பர்கள். விட்ட இடத்துல எனக்கு என்னன்னு செல்லக்கூடியவர்களும் கடகராசி அன்பர்கள் தான். சரி, கடகராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி பலன் தரப்போகுதுங்கிறத சிம்பிளா பார்க்கலாம். சனி பகவான் ஒரு நீதியரசர். நீங்க ஏதாவது தப்பு பண்ணிருப்பீங்க, கர்மா இருக்கும், இல்லாமலும் இருக்கும். கடந்த ஐந்து வருஷமா உங்களுக்கு சனி பகவான் கொடுத்த தண்டனைகள் முடிஞ்சிருச்சு. நீங்க ஆயுள் தண்டனை கைதியா இருக்கலாம், இல்ல தூக்கு தண்டனை கைதியா இருக்கட்டும், எல்லாருக்கும் தண்டனை முடிஞ்ச பிறகு ஒரு பரிசு கொடுப்பாங்க இல்லையா, அததான் சனி பகவான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போறார். அஷ்டமத்து சனிங்கிறது கிட்டத்தட்ட தூக்கு தண்டனைக்கு சமம். அதே மாதிரி இந்த கண்டக சனிங்கிறது ஆயுள் தண்டனைக்கு சமம். ஒரு ஆயுள் தண்டனையையும் மரண தண்டனையையும் அனுபவிச்ச நீங்க இப்போ விடுதலை பெற போறீங்க. உங்க ஒன்பதாம் இடத்துக்கு, பாக்கியஸ்தானத்துக்கு சனி பகவான் வரப்போறார். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு. குரு ஒன்பதுல வந்தா லாபம்னு சொல்லுவாங்க. ஐந்து வருஷ காலகட்டமா பிரச்சனையை கொடுத்த சனி பகவான் பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு இந்த ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது என்ன தெரியுமா செய்வாரு? அவர் அளவுக்கு குழந்தை வேற யாருமே கிடையாது. உங்களுக்கு அவ்வளவு நன்மைகளை செய்வார். எந்தெந்த விஷயங்கள்ல உங்களை கஷ்டப்படுத்தினாரோ, எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணாரோ, எந்தெந்த விஷயங்களை உங்ககிட்ட இருந்து தள்ளி விட்டாரோ, எந்தெந்த விஷயங்களை உங்களை கஷ்டப்படுத்தினாரோ, அவமானப்படுத்தினாரோ, அது எல்லாத்தையும் அவரே சரி பண்ணுவார். அவர் உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு வேணா அஞ்சு வருஷம் ஆகலாம். அஞ்சு வருஷமா உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்திருக்கலாம். ஆனா சரி பண்றதுக்கு அஞ்சு நிமிஷம் போதும். குரு ஒரு விதத்துல பாசிட்டிவ்னா குருவை தாண்டி சனி பகவான் பாசிட்டிவ். சனி கொடுக்க எவரால் தடுக்க முடியும் அப்படிங்கிற வாசகமே இருக்கு. குரு பகவான் கொடுக்கறத கூட சனி பகவான் தடுத்துருவார். ஆனா சனி பகவான் கொடுக்க நினைச்சா யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா நல்லது செய்யும் போது எந்த கிரகமும் உள்ள வராது. அவர் கெட்டது செய்யும் போது வேணா நிறைய கிரகங்கள் வந்து காப்பாற்றலாம். ஆனா நல்லது செய்யும் போது எந்த கிரகமும் குறுக்கல வராது. அப்போ சனி பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்து இழந்த சொத்தை திரும்ப கொடுக்க போறார். தந்தை வழி ஆதாயம் அதிகரிக்கும். வானலாவிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா நீங்க இந்த நேரத்துல ஒரு எலெக்ஷன்ல நிக்கிறீங்க, இல்ல கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, திருமணத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன வேணா இருக்கட்டுமே, இண்டிவிஜுவலா நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்க, ஒலிம்பிக்லயே ஒரு தங்கம் வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க. கடகராசி அன்பர்கள் மேல மத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து நெகட்டிவான பார்வைகளும் தகர்க்கப்படும். கடகராசி அன்பர்கள் நீங்க கண் கலங்கிய ஒவ்வொரு துளிகளும் ஆனந்த துளிகளா இப்ப மாறப்போகுதுங்கிறது தான் உண்மை. எந்த அளவுக்கு இப்ப நீங்க கடகராசி அன்பர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கிறது தெரியும். உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும், தயாரா இருக்கணும். திருப்பதிக்கு போனாதான் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா நீங்க அதுக்கு தயாரா இருக்கணும். திருப்பதிக்கு போயிட்டு அதுக்கு உண்டான பரிகாரம் செஞ்சாதான் நல்லது நடக்கும். அதே மாதிரி சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லது கொடுக்கணும் அப்படின்னா, நல்லது உங்களுக்கு சனி பெயர்ச்சி காலகட்டத்துல நடக்கணும்னா மனசளவுல நீங்க ஃபர்ஸ்ட் தயாரா இருங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களை சுத்தி அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கலாம். வீட்டுல இருக்கவங்க உங்களை கோபப்படுத்தி பார்க்கலாம், வெளி உலகத்துல உங்களை அசிங்கப்படுத்தி பார்க்கலாம், கையில ஒரு பத்து ரூபாய் கூட இல்லாம டீ குடிக்கிறதுக்கு கூட வழி இல்லாம இருக்கலாம், சட்டை கிழிஞ்சு போயிருக்கலாம், என்ன சாப்பிடுறோம், எங்க தூங்குறோம், எங்க வாழறோம்னு கூட தெரியாம இருக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய உங்க கனவு உலகத்தை விட்டு வெளியில வாங்க, மாயையிலிருந்து வெளியில வாங்க. நிச்சயமா மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு பாருங்க, நீங்க கருப்பு கலர் ஷர்ட் போட்டிருந்தாலும் சரி, அது வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸா மத்தவங்களுக்கு பாக்குறவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ராஜயோகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிச்சு எடுக்க போகுது. நீங்க பண்ண ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு எவ்வளவு கெட்ட பெயர் கொடுத்துச்சு, நீங்க சொன்ன ஒரே ஒரு விஷயத்தினால உங்களுக்கு எவ்வளவு அசிங்கம் அவமானம் வந்துச்சு, கை கட்டி வாய் பொத்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு இல்லையா? இது எல்லாமே இப்ப மாறும். உங்க மேல தப்பு இல்லைங்கிறது மத்தவங்களுக்கு ப்ரூஃப் ஆகும். நீங்களே உங்களை மீறி எடுத்த சில முடிவுகள், செயல்கள் உங்களுக்கு இப்ப பாடமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில உன்னதமான வெற்றியை கொடுக்கும். உடல் நலம் ஒரு பக்கம் படுத்துது, ஆபரேஷன் பண்ற மாதிரி இருக்கு, பணம் காசு இல்ல, கடன்காரன் ஒரு பக்கம் கழுத்தை நெரிக்காத குறையா பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கான், தலைமறைவு வாழ்க்கை வாழுறேன், என்னுடைய டோட்டல் லைஃபுமே டேமேஜா போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே படாதீங்க, நல்லா இருப்பீங்க. நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சிக்கு தயாரா இருங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கும், மிக மிக பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தை முழுமையா அனுபவிச்சு பாருங்க. நீங்க எப்படி சாப்பிட சாப்பிட சுவையை கொடுக்குமோ அந்த மாதிரி ஸ்வீட்டை தாண்டி உங்களுக்கு இந்த காலகட்டம் சுவையை கொடுக்கும். இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டு இழந்ததை மீட்டுக்கிட்டு வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு முன்னேறுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெஸ்ட் டைம் அப்படிங்கறத சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். குரு கொடுத்திருக்கலாம், ராகு கேது கொடுத்திருக்கலாம், மற்ற கிரகங்கள் கொடுத்திருக்கலாம், உங்களுக்கு தசாபுத்திகள் கூட கொடுத்திருக்கலாம், இல்ல ஒரு மோசமான டேர்ம்ல ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு கடன் கொடுத்திருக்கலாம். ஆனா இந்த மாதிரி சந்தோஷம் எல்லாமே ஒரு ஐந்து நிமிட சந்தோஷமா உங்களுக்கு வந்துட்டு போயிருக்கும். ஆனா இனிமே பதினெட்டு வருஷமா இழந்ததை அடுத்த மூன்று வருஷத்துல திரும்பி கொடுத்து மூன்று வருஷமும் நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்கிறது தான் உண்மை. இன்னொரு விஷயம், உங்க மன அழுத்தத்தை குறைச்சிக்கங்க, தைரியமா இருங்க. நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கையில நல்லது நடக்க போது அதை நீங்க முதல்ல நம்புங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமா, அதுலயும் இப்ப கடந்த ஐந்தாண்டு காலமா பிரச்சனைகளை மட்டுமே பார்த்து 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 உங்களுக்கு நல்லது நடக்கும்னு போது அதை உங்க மனசை ஏத்துக்காது. ஏன்னா பிரச்சனை எவ்வளவு பார்த்துட்டீங்க. வாழ்க்கையில நமக்கு யார் வேணும், நமக்கு யார் வாழ்க்கையை விட்டு போகணும், யார் நமக்கு வேணும் வேணாங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நீங்க என்னென்ன செஞ்சீங்கிறத ஜஸ்ட் ரீகால் பண்ணி பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதியை எப்படி கொண்டு போகணுங்கிறத கரெக்டா பிளான் பண்ணிக்கோங்க. புதுசா ஒரு பிசினஸ் பண்ணணுமா இப்பல இருந்தே பிளான் பண்ணுங்க. கல்யாணம் பண்ணணுமா இப்பல இருந்தே அதுக்கான முயற்சிகள் எடுங்க. நீங்க எந்த விஷயத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இழந்தீங்களோ அந்த விஷயத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கொண்டு வந்துடலாம். ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு என்ன விஷயம் நீங்க செய்யணுங்கிறத இப்பவே முடிவு பண்ணுங்க. நிச்சயமா சக்சஸ் இருக்கும். உங்க சுயஜாதகத்துல இப்ப என்ன தசா என்ன புத்தி நடந்தாலும் சரி, நீங்க மறக்காம குடும்பத்தோட ஒரு தடவை சனி பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு திருநள்ளாறு போயிட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.